பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே நிறுவியிருக்கிறார்கள். உலகிலே ஆகப்பெரிய கல்வியாளன், இந்திய அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த சட்ட மேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று பதிவு செய்கிறார். இன்றைக்கு திராவிட திருவாளர்கள், திராவிட மாடல் ஆட்சியாளர்கள், மாண்புமிக்க மேன்மை மிக்க தமிழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் இரும்பை எக்கை உருக்கி வாழ்ந்திருக்கிறார்கள், தொழிற்சாலை கண்டிருக்கிறார்கள். இவ்வளவு நாள் எங்க வச்சதெல்லாம் இங்கே போனது. ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை கையாளுகிற அறிவியல் நுட்பம் கொண்ட ஒரு இனத்தை முட்டாள்களின் பாசை, காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன், அதை விட்டொழியுங்கள், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்கக்கூட முடியாது என்று பிதட்டிய பிக்காளிகள், இவர்களை ஒழிக்காமல் எப்படியாடா தமிழ் சமூகம் விடுதலை அடையும்? தொட்டதுக்கெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் வைங்க. என்னது திராவிடர், திராவிட நாடு யாருக்கிட்ட? பிள்ளை பிறந்தேன் யாருக்காக? பெற்ற தமிழ் மொழி போருக்காக. உள்ளம் இருப்பதும் தோள் இருப்பதும் உயிர் நிகர் தமிழ் சீருக்காக. போனால் என் உயிர் போகட்டும், என் புகழுடல் நிலை பெறட்டும், என் புகழுடல் நிலையாகட்டும். தேனால் செய்த என் செந்தமிழ்தான் திக்கட்டும் திக்கட்டும் தொழ நிற்கட்டும். சலுகை போனால் போகட்டும், என் அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட என் தமிழ் விடுதலை ஆகட்டும் என்றான் எங்கள் தாத்தன் புரட்சி பாவலன் பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குகின்றான். என்னரும் தமிழ் தம்பி தங்கைகளே, வெங்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோளுங்கள் வெற்றி தோள்கள், கங்கையைப் போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊறும் உள்ளம் எங்கள் உள்ளம். வெங்கொடுமை தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்றான். தமிழ் எங்களுக்கு பேச்சு மொழி அல்ல, வீச்சு மொழி அல்ல, மூச்சு மொழி என்பதை என் முன்னே அமர்ந்திருக்கிற என் தமிழ் சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கெல்லாம் மொழி என்பது ஒரு கருவி, எங்களுக்கு உயிர்.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேரென்றான். என் உயிருக்கு சமமடா. அந்த உயிர் மொழி அழிந்து விடுமோ என்று அஞ்சி உயிர் கொடுத்த மறவர்கள் இங்கே. பதினெட்டு பேரதாண்டா நீ எழுதியிருக்கா, எண்ணூறுக்கு குறையாத வீர மறவர்கள் செத்திருக்கான். மொழி சாகக்கூடாது என்று செத்தான், என் மொழி செத்து போனது. இனம் சாகக்கூடாது என்று செத்தான், என் இனம் செத்து விட்டது. ஆனால் இரண்டையும் மீட்க காக்க பிரபாகரன் என்ற பெரும் புரட்சியாளனின் படை, அரசியல் படை கிளம்பி இருக்கிறது. வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு. ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் வருவது? பெரியாரின் சமூக நீதி என்ன? பெரியாரின் பெண்ணிய உரிமை எங்க? பெரியாரின் சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு எங்க? எங்க? ஒண்ணு கிடையாது. எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் திராவிடன். எங்க இருக்கு இப்போ? எங்க திராவிடம்? எங்கே திராவிடர்கள்? யார் திராவிடர்? யார் திராவிடர்? இது பெரியார் மண் இல்ல தம்பி, அது நானிக்கிற மண், பெரியார் மண் இல்ல. இது யார் மண்? யார் மண் இது? தம்பி உங்க பெரியார் சொல்றார், பாப்பாங்கால நக்கிறதுக்கு வெள்ளைக்காரங்கால நக்கலான்னு. ஏன் அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்ட்டு. தம்பி இது சூவ நக்கி சாக்ஸ் நக்கிற பரம்பரை இல்ல. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நீயே ஆண்டுகொள், சரிவாதி வரியை எனக்கு கப்பமாக கட்டு. யார் நிலத்தை யார் ஆளடா அனுமதி தருவது? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமகன் உனக்கு மரண தண்டனை என்று விதித்து மரண கயிற்றோடு வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி போட எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேத்திகளும் நாங்கள்.
உன்னை மாதிரி சூவன் நக்கிற சாக்ச நக்கிறவன் இல்ல, தூக்குல தொங்குறவன் விடுதலைக்காக. அந்த வீர மறவர்களின் வாரிசுகள். தீரன் சின்னமலையின் மன்னடா இது. பொன்னர் சங்கரின் பூமி, கொடிகாத்த குமரனின் நிலம், அவன் உழவிய மண். சமதளத்தில் தாழ்தளத்தில் தானடா காவாய் போகும் நீர் பாயும். பாம்பை போல நெளிந்து நலிந்து கீழ்தளத்திலிருந்து மேலே ஏறி பாய்கிற ஆணையை கட்டியவன், காவாயை கட்டியவன் காளிங்கராயனுடைய வாரிசுகளடா நாங்கள். அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று காட்டிய கரிகால் பெருவள சோழனின் பேரனும் பேத்திகளும். சும்மா வந்துகிட்டு தமிழ்ல என்ன இருக்க, அது படிச்சா வேலை கிடைக்குமா, பிச்சை கிடைக்குமா? பெரியார் பேசியது எழுதியது எந்த மொழியில்? எந்த மொழியில்? பதில் இருக்கா? அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழர் நாட்டில் ஒரு கன்னடர் உட்கார்ந்துகிட்டு கன்னடர் வாழ்கிறார், தெலுங்கர் வாழ்கிறார், மலையாளி வாழ்கிறார், துளுவர் வாழ்கிறார், உருது வாழ்கிறார், இந்திக்காரர் வாழ்கிறார், மராட்டியர் வாழ்கிறார், பீகாரி வாழ்கிறார், போஜ்பூரி வாழ்கிறார், குஜராத்தி வாழ்கிறார். எல்லாரும் வாழ்கிற ஒரு நிலத்தில் தமிழ் பேரின மக்களை பார்த்து உன் மொழி சனியன், உன் மொழி முட்டாள்களின் பாசை, உன் மொழி காட்டுமிராண்டி மொழி, உன் மொழியில் என்ன இருக்குது அப்படின்னா, என் மொழியில் என்ன இருக்கிறது என்றால் மற்ற மொழியில் எல்லாம் இருக்குதா என்ற கேள்வி வருதா இல்லையா? வருதா இல்லையா? ஏன் தெலுங்கில் எல்லாம் இருக்காப்போ, கன்னடத்தில் எல்லாம் இருக்கிறதா, இந்தியில் எல்லாம் இருக்கிறதா? எப்படி இது? எப்படி இது? என்ன இது பேசுறாரு பாருங்க. எனக்கு மொழி மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை. சமூக தொண்டு செய்கிறவனுக்கு இதில் எந்த அபிமானமும் இருக்கக்கூடாது. சரி, மொழி அபிமானம் இல்லை, இனாபிமானம் இல்லை, தேசாபிமானம் இல்லை, எதுவும் இல்லாமல் சமூகம் எங்கிருந்து வந்தது? எந்த சமூகத்துக்கு தொண்டாற்றின? பதிலாற்று இருக்கு. சின்ன வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, பெரிய வெங்காயத்துக்கிட்டு இருக்கா, எந்த வெங்காயத்துக்கிட்டு இருக்கு? யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு? தேசமே இல்லை, தேசப்பற்றே இல்லை, தேச அபிமானமே இல்லை. அவர் எப்படி திராவிட நாடு வரும்?
தேசமே இல்லை. அப்புறம் எப்படி தமிழ்நாடு தமிழருக்கு இந்த முழக்கம் எங்கிருந்து வரும்? எங்கிருந்து வரும்? தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் சனியனில் ஒண்ணுமில்லை விட்டு ஒழியுங்கள். தமிழ் தமிழ் என்று பேசுகிற தாய்ப்பால் பைத்தியங்கள், தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட முடியாது என்று சொல்ற நீங்கள், நான் தமிழன் எப்படி? இவன் தமிழச்சி எப்படி? இங்கே இருக்கிற தமிழர் எப்படி? நான் தமிழிலே பேசுவதால், தமிழை தாய்மொழியாக கொண்டதால் நாங்கள்